நம்ம பருப்பு உசிலி செய்ய போகிறோம். அதுக்கு வந்து கொத்தரங்காலையும் செய்யலாம், பீன்ஸில் செய்யலாம், வாழைப்பழம், இந்த மூணில் தாங்க பருப்பு உசிலி செய்யலாம். இதை எங்களுக்கு ரொம்ப ஸ்பெஷல். இது மாதிரி நாங்கள் செய்கிறது. அதுவும் கல்யாணத்துலலாம் இது கண்டிப்பாக இந்த பருப்பு உசிலி செய்வாங்க. நான் எப்படி செய்கிறதுன்னு சொல்கிறேன். அதுக்கு முதல்ல தண்ணியில் வந்து நான் கொத்தரங்காய் இன்றைக்கி பருப்பு உசிலி செய்கிறேன். தண்ணியை நல்லா கொதிக்க விடும்போது இப்போ கொத்தரங்காயை போட்டு உப்பை போட்டு இதுக்கு தனியாக உப்பு போடணும். கடலை பருப்பை வந்து ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி ஊற வச்சுருங்க. கடலை பருப்புலேயும் போடலாம், துவரம் பருப்புலேயும் போடலாம். நான் கடலைப்பருப்பு ஊற வச்சுருக்கேன். அந்த கடலைப்பருப்பு ஊறினோடனே தண்ணியை வடிகட்டிட்டு, தண்ணியெலாம் இருக்கக்கூடாது, தண்ணியை வடிகட்டிட்டு மிளகாயும் உப்பையும் போட்டு மிக்சியில் வந்து நல்ல கெட்டியாக அரைச்சிக்கணும். அரைச்சின உடனே அதுக்கப்புறம் வந்து இந்த கொத்தரங்காய் வேக வச்சோம் பார்த்தீங்களா, அதை வடிகட்டி தனியாக வச்சுட்டுருணும். அதுக்கப்புறம் வாணலியில் திரும்பி கடுகு உளுத்தம்பருப்பையும் போட்டுட்டு இந்த நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அதை தான் ஃபஸ்ட்டு போடணும். எண்ணெய் கொஞ்சம் கூடுதலாக விட்டுக்கணும். எப்பயும் 2 ஸ்பூன் எண்ணெய் விட்டு பொரியலுக்கு பண்ணோன்னா இதுக்கு ஒரு 4 ஸ்பூன் விட்டிங்கன்னா தான் அந்த நம்ம இந்த ட்ரை அரைச்சி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா விழுது, அது வந்து அதை தான் ஃபஸ்ட்டு போடணும். கடலப்பருப்பு அரைச்சி வச்சது அதை போட்டு நல்லா உதிரியாக ஆகிடுங்க. சிம்மில் வச்சு வதக்கிட்டே இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்க, கை விடாமல் வதக்கணும். சிம்மில் வச்சுக்கோங்க. அப்படியே வதக்கிட்டே இருக்கும்போது அது நல்லா உதிரி ஆகிடும். உதிரி ஆன உடனே அதுக்கப்புறம் நம்ம வந்து கொத்தரங்காயை எடுத்து போடணுங்க. இதில் இதுக்கு தனியாக உப்பு போட்டு அரைக்கணும். அதேமாதிரி கொத்தரங்காய்க்கு தனியாக உப்பு போடணும். ரெண்டுத்துக்கும் துளி துளி உப்பு போட்டுருக்கிறதுனால நம்ம வந்து கொத்தரங்காய் இப்போ எடுத்து இதிலோட இது நல்லா உதிரி ஆனோடனே கொத்தரங்காயை தூக்கி போட்டு நல்லா பெரட்டி விட்டிங்கன்னு வச்சுக்கோங்க. சூப்பர் டேஸ்ட்டில் பருப்பு உசிலி தொட்டுக்க எதுக்கு வேணால் தொட்டுக்கலாங்க. ரசம் சாதம், குழம்பு சாதம், மோர் சாதம் எல்லாத்துக்கும் இது வந்து காம்பினேஷன் நல்லாயிருக்கும். இது மாதிரி செஞ்சு பாருங்கள். எனக்கு ஒரு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது மாதிரி நான் வந்து இதில் வாழைப்பூலையும் செய்வேன், பீன்ஸ்லேயும் செய்வேன். கொத்தரங்காய் சூப்பர் டேஸ்ட்டாக இருக்குங்க. செஞ்சு பாருங்கள், எப்படி இருக்குது பாருங்கள். பார்க்கும் போதே சாப்பிட்ணும் போல் இருக்குல்ல, நல்லாயிருக்கும்.